ஆக்சுவலி நம்ம வந்து ராமனுக்கு கல்யாணம் பண்றதா பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்ல. அதுக்கப்புறம் அவையில, அவை மீன்ஸ் அதாவது அந்த சபையில வந்து எல்லாரும் பெரியவங்க எல்லாம் உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. திடீர்னு பார்த்தா ஒரு வேலையாள், அதாவது பணியாள் வந்து வேக வேகமா ஓடி வராரு. என்னன்னு பார்த்தா வந்துட்டு ராஜா கிட்ட சொல்றாரு, தசரத சக்கரவர்த்தி கிட்ட சொல்றாரு, ராஜா ராஜா விஸ்வாமித்திரர் வந்திருக்காரு, மாமுனிவர் விஸ்வாமித்திரர் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ராஜாக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னன்னா அவரு சாதாரணமா எந்த இடத்துக்கும் வரமாட்டாரு. யாரு? விஸ்வாமித்திரர். விஸ்வாமித்திரர் வராருன்னா அந்த அந்த இடத்துல ஏதோ பெரிய விஷயம் நடக்க போகுது, அதாவது ஏதோ பெரிய விஷயம், அதாவது நடக்கக்கூடாது நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவோம்ல, அது மாதிரி தான் வந்து எல்லாரும் நினைப்பாங்க. அப்படி வந்து யோசிச்சுட்டு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. பார்த்துட்டு இவர் என்ன பண்றாரு, ஒரு செகண்ட் கூட யோசிக்கல, வேக வேகமா இறங்கி இவரும் வேக வேகமா போயிட்டு அந்த விஸ்வாமித்திரர் வராருல அந்த இடத்துக்கு போய் முன்னாடி வாங்க வாங்க முனிவரே அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. அவரு போறதை பார்த்து பின்னாடி இருக்கிற எல்லா அமைச்சர்களும் ஓடுறாங்க. காரணம் என்னன்னா ராஜாவே போறாரு, ராஜாக்கு கூட இருக்கிறவங்க ஏன் போகக்கூடாது, அது மாதிரிதான். அதனால அவரோட வருகையை பார்த்த உடனே வேக வேகமா வேக வேகமா போயிட்டு குருக்கு வணக்கம் எப்படி சொல்லணும், அவரை காலை தொட்டு ஆசீர்வாதம் வாங்கி பண்ணணும்ல, அது மாதிரி அவரோட காலை தொட்டு ஆசீர்வாதம் பண்ணி வாங்க வாங்க சொல்லி வரவேற்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்றாரு, முனிவர் வந்து வேக வேகமா வராரு. வந்த உடனே அப்புறம் அவருக்கு ஒரு ஆசனம், ராஜா விட பெரிய ஆசனம் கொடுக்குறாங்க. ராஜாக்கு மேலதான் அவர் குரு, ஏன்னா அவர் மாமுனிவர் இல்ல. அதனால வந்து இப்ப எப்படி நம்ம பாக்குறோம் பணம் பதவி அது மாதிரி பாக்குறோம்ல, அது மாதிரி அந்த காலத்துலலாம் வந்து என்னன்னா ஆஹ் முனிவர்களுக்கெல்லாம் பெரிய இடம் கொடுப்பாங்க. அவங்க தான் வந்து மகான்கள் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாவே இருந்தா கூட அவருக்கு கீழே தான் பணிஞ்சு நிப்பாரு. அப்படி விஸ்வாமித்திரருக்கு வந்து பெரிய ஆசனம், அதாவது சீட் கொடுத்துருக்காங்க. அதுல வந்து அவர் உக்காடுறாரு. அதுக்கப்புறம் அதுக்கு கீழே வந்து ராஜாக்கள், அப்புறம் அது அதுக்கு கீழே வந்து மந்திரிமார்கள், மற்றவங்க எல்லாருமே உட்கார்றாங்க. அப்போ வந்து ராஜா வந்து கேக்குறாரு, அதாவது ரொம்ப பாராட்டுக்குரிய முனிவரே, நீங்க வந்து என்ன விஷயமா இங்க வந்தீங்க அப்படின்னு டைரக்டா கேட்க முடியாது இல்ல ஒரு முனிவரை பார்த்து நம்ம. அதனால அவரு நீங்க வந்து சாதாரண மனுஷன் இல்ல, மனுஷ பிறவியிலேயே ரொம்ப உச்சகட்டத்தை அடைஞ்சவர், அதாவது மாமுனிவர்னு பேர் வாங்கினவரு, நீங்க ஒரு தப்பு கூட செய்யாம நெறி தவறி கூட நீங்க வாழ்ந்தது கிடையாது, இதெல்லாம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணியிருக்கோம்ல, அது மாதிரி எதையுமே பிரேக் பண்ணாதவர். அப்படி இருக்கிற பெரிய மனுஷன் நீங்க. நீங்க வந்து ஃபர்ஸ்ட் வந்து எவ்வளவோ தோல்விகள்லாம் பார்த்தீங்க ஆரம்ப காலகட்டத்துல, அதுக்கப்புறம் அந்த தோல்வி மூலமா தான் நமக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஃபாலோ பண்ணி ராஜ ரிஷி ஆனீங்க, அப்புறம் மகரிஷி ஆனீங்க, அப்புறம் கடைசியா வந்து பிரம்ம ரிஷி ஆனீங்க, இப்ப வந்து யாராலையும் உங்க அளவுக்கு வர முடியாது அப்படிங்கிற அளவுக்கு பெரிய லெவல்ல இருக்கீங்க. அதாவது உங்களோட பாதம் வந்து எங்க நாட்டுல ப படிகிறதுக்கு நாங்க வந்து என்னென்னலாம் புண்ணியம் பண்ணமோ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நாங்க அவ்வளோ புண்ணியம் பண்ணியிருந்தாதான் நீங்க வந்து எங்க நாட்டுக்குள்ளார கால் எடுத்து வைக்க முடியும். அவ்வளோ பெரியவர் நீங்க, நீங்க வந்து இங்க வந்திருக்கீங்க, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாரு. நம்ம எல்லாம் ஆசீர்வாதமே இப்பெல்லாம் வாங்குறது இல்ல. ஆனா அவர் என்ன பண்றாரு பாருங்க, ஒரு ராஜா, ஒரு நாட்டோட ராஜா ஒரு முனிவர் கால்ல, நம்மளா இப்ப யாரையும் அப்படி பார்த்தாலும் யோசிக்க மாட்டோம் இல்லையா? ஆனா அவர் என்ன பண்றாரு, அவரோட வரலாறு எல்லாத்தையும் சொல்லி அதுக்கப்புறம் நீங்க வந்து அவ்வளோ பெரிய மனுஷன், நீங்க வந்து இங்க வந்திருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு உங்க காலில் விழற அப்படின்னு சொல்லி திறமைகள் எல்லாத்தையும் சொல்லி ஆசீர்வாதம் வாங்குறாரு. ஆசீர்வாதம் மட்டும் இல்ல, அதோட சேர்ந்து சில வாக்குறுதிகளும் தராரு. என்னன்னா, நீங்க வந்து வர்றது இங்க பல கோயில்லாம் போயிட்டு வந்து அதனால கிடைக்கிற புண்ணியங்கள்லாம் ஒண்ணு சேர்த்தா எவ்வளோ ஒரு நாட்டுக்கு நல்லதோ அந்த அளவுக்கு நீங்க வந்தது எனக்கு வந்து பெருமை சேர்க்கும். எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வந்த புண்ணியங்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து என் நாட்டுக்கு வந்திருக்கு. அப்படிப்பட்ட புனிதமானவர் நீங்க இங்க வந்திருக்கீங்க. உங்களோட வேண்டுகோள் என்னன்னாலும் அதை வந்து நான் சிரமேற்று வந்து செய்வேன் அப்படின்னு சொல்லுவோம். சிரமேற்றுனா என்னன்னா, நம்ம சொல்லுவோம்ல, நீங்க சொல்ற ஆணைய அதுதான் ஃபர்ஸ்டா நான் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுத்து செய்வேன் அப்படிங்கிற மாதிரி அவர் வாக்குறுதியும் கொடுக்குறாரு. சரியா? அப்படி கொடுக்கும்போது யாரு, விஸ்வாமித்திரர் முனிவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க ஒரு ராஜா வந்து இவ்வளோ பணிவோட பேசுறது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே பேசுறாரு. என்னன்னா, ராஜா ராஜா, ஆனா நீ வந்து எனக்கு கொடுக்குற வாக்குறுதியை வந்து மறந்துடாத, இதை வந்து நீ வந்து கரெக்டா ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு எச்சரிக்கை பண்ணிக்கிட்டே அவர் வந்து பேசுறாரு. அது வந்து ராஜாக்கு அப்ப அவ்வளவா புரியல. அதுக்கப்புறம் போக போக தான் புரியுது. என்னன்னா, அவர் கேட்க வந்த விஷயத்த வந்து சொல்றாரு. நீங்க வந்து கொடுத்த வாக்குறுதியில ஓகே, நான் வந்து ஒரு யாகம் நடத்திட்டு இருக்கேன். யாகம் மீன்ஸ் இப்ப வந்து ஹோமம்லாம் வளர்த்து செய்வாங்கல்ல, அதுக்குதான் யாகம்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துல நிறைய நல்லது வேண்டி முனிவர்கள்லாம் நிறைய பேர் செய்வாங்க, தவம் யாகம் அந்த மாதிரிலாம். அது மாதிரி என்ன சொல்றாரு, நான் வந்து ஒரு யாகம் நல்லதுக்காக நல்லது வேண்டி ஒரு யாகம் நடத்துறேன். அந்த யாகம் வந்து பாழாறதுக்காக ரெண்டு ராட்சசர்கள் வந்து இடையில இடையில டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க பேரு வந்து மாரீசன் சுபாகு. அவங்க வந்து எப்ப பார்த்தாலும் நான் செய்யற யாகத்துல பிளட்டு மீட்டு இதெல்லாம் போட்டு வீணாக்குறாங்க, அதாவது ஸ்பாயில் பண்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது என்னோட யாகத்தை வந்து டிஸ்டர்ப் பண்ணுது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. என்னோட கெப்பாசிட்டி இருக்கு எனக்கு, அதாவது அவங்கள தடுக்கிறதுக்கான கெப்பாசிட்டி என்கிட்ட இருக்கு. ஆனா வந்து நான் வந்து அதை செய்யக்கூடாது, அதை வந்து தடுத்து நிறுத்தக்கூடாது. ஆனா அதனால நீ என்ன பண்ற, உன்னோட மகன் ராமனை வந்து ஒரு பத்து நாளைக்கு என் கூட அனுப்பி வை அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. ராமனால மட்டும்தான் இந்த அரக்கர்களை வந்து அழிக்க முடியும், மத்த யாராலையும் அழிக்க முடியாது. அதனால ராமனோட ஹெல்ப் வந்து ஒரு டென் டேஸ்க்கு எனக்கு தேவைப்படுது. நீங்க ராமனை என் கூட அனுப்பி வைங்க, அவனுக்கு எந்த பிரச்சனையும் வராம நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி விஸ்வாமித்திரர் சொல்றாரு. அப்படி சொன்னதை கேட்டு ராஜாவுக்கு ஒரே ஷாக்கு, என்னடா இது, அவருதான் பையனை விட்டு பிரிஞ்சே இருந்தது இல்லையே இது வரைக்கும். அதனால ஐயோ நம்ம பையனை கேட்குறாரே அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஷாக்கு, என்ன சொல்றதுனே தெரியாம அவர் முழிச்சு போய் அப்படியே நிக்கிறாரு. அதை பார்த்த வசிஷ்ட மகரிஷி, அதாவது அவங்க சபையில வந்து, சபை மீன்ஸ் அவங்க அதான் ஏற்கனவே சொன்னல இந்த அமைச்சரவைகள்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுல வசிஷ்ட மகரிஷியும் இருக்காரு. அவரும் வந்து இந்த அவையில இருக்காரு. அவர் வந்து சொல்றாரு, யாருக்கு, தசரதனுக்கு வந்து எடுத்து சொல்றாரு. என்னன்னு, தசரதன் வந்து இப்படி ஷாக் ஆகி அமைதியா இருக்காருல்ல, அதை பார்த்த உடனே அவருக்கு வந்து ஆக்சுவலி அவர் வந்து பார்த்துட்டு இருக்காரு, இவர் சொல்றதெல்லாம் கவனிச்சிட்டு இருக்காரு. அப்போ ராஜா வந்து ஒரு மாதிரி இப்படியே சொல்றது அப்படின்னு தெரியாம ஆஹ் மனசெல்லாம் சரிப்படுத்திக்கிட்டு ஓரளவுக்கு வந்து தெம்பாயிட்டு சொல்றாரு, ராமனுக்கு வந்து பதினாறு வயசு கூட இன்னும் ஆகல, அதனால ராட்சசர்கள்லாம் அவனால எதிர்த்து நிக்க முடியாது, சின்ன பையன் தானே, அதனால நான் வேணா வரேன், நான் வந்து எந்த அரக்கர்களா இருந்தாலும் நான் வந்து அவங்கள அடக்கி அவங்களோட பிரச்சனையிலேருந்து நான் பாதுகாக்கிறேன், உங்க யாகத்தை வந்து நான் நான் பாதுகாக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதனால கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதனால ராமனை வந்து விட்டுருங்க, அவன் வந்து எக்ஸாமின் பண்ற டைம் இன்னும் அவனுக்கு வரல, அந்த ஏஜ் இன்னும் வரல அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே என்ன பண்றாரு விஸ்வாமித்திரரு, அவர் கோவப்பட்டாருன்னா ரொம்ப கோவப்படுவாரு. அவர் வந்து எப்படின்னா நிறைய சாபம்லாம் கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல அந்த காலத்துல, அந்த மாதிரி நிறைய சாபம்லாம் நிறைய பேர் வாங்கியிருக்காங்க அவர்கிட்ட. ஆனா இப்ப என்ன பண்றாருன்னா கோவப்படுற மாதிரி நடிக்கிறாரு அந்த ராஜா கிட்ட. ஏந்திரிச்சிட்டு, நீ வந்து இப்படி சொல்றது வந்து ரொம்ப தப்பு, நீ கொடுத்த வாக்குறுதியில இருந்து நீ வந்து பின்வாங்குற. ஒரு ரகுகுல ரகுகுலம் இவங்க குலம் என்னன்னா ரகுகுலம், ஒரு ரகுகுலத்தை சேர்ந்த அரசன் வந்து இந்த மாதிரி ஒரு பேச்சு பேசிட்டு அதுக்கப்புறம் அதுல இருந்து பின்வாங்க கூடாது, அதனால வந்து நீ வந்து மாறி பேசுற அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, நீ வந்து இப்படி பண்றன்னா நீ உன் பையன் கூடயே ரொம்ப நாள் இருந்துக்கோ, போ, உன் பையனை வச்சு கொஞ்சம் கொலாவி இருந்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு திரும்ப பாக்குறாரு. அப்போ வந்து எல்லாருக்கும் வந்து பயம் எடுத்துருது. ஏன்னா விஸ்வாமித்திரர் ரொம்ப கோவக்காரர் இல்ல, அதனால ஏதாவது சாபம் விட்டுருவாரு, இல்ல ஏதாவது பண்ணிடுவாரு. அதனால வந்து அவங்களுக்கு ஒரே பயம். எல்லாரும் பயத்தோட உட்காந்துருக்காங்க, என்னடா பண்றது, ஒரே தர்ம சங்கடம் சொல்லுவல்ல, என்னடா எம்பரைசிங் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லுவல்ல, அது மாதிரி என்னடா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அவை அமைச்சர்கள் குருமார்கள்லாம் உட்காந்துருக்காங்க. அப்ப விஸ்வாமித்திர மக மகரிஷி வந்து அது அவர் சாட்டிஸ்பேக்ஷன் ஆகலைல்ல, அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு எல்லாம் எதிர்பார்த்து உட்காந்துட்டு இருக்கும்போது என்ன சொல்றாரு வசிஷ்ட மகரிஷி, நீ வந்து இப்படி பேசக்கூடாது தசரதா. ஏன்னா தசரதனுக்கு எடுத்து சொல்றாரு. வசிஷ்ட மகரிஷி வந்து குரு தானே, குலகுரு தானே, அதனால வந்து அவர் சொல்லணும்ல, எடுத்து சொல்லணும்ல. ஏன்னா விஸ்வாமித்திரர் கோவப்பட்டாருன்னா என்ன ஆகும்னு யாருக்குமே தெரியாது. அதனால இவரு வந்து எடுத்து எக்ஸ்பிளைன் பண்றாரு யார் ராஜாவுக்கு, தசரதா நீ சொல்றத புரிஞ்சு சொல்லு தசரதா, ஏன்னா நாம் சொல்கிற சொல்லுலேருந்து நம்ம வந்து மாறி பேசுறது வந்து நாம் செஞ்ச புண்ணியங்கள்லாம் வந்து நம்ம விட்டு போகிற மாதிரி. அதாவது நம்ம எவ்வளவோ நல்லது பண்ணியிருப்போம், ஆனால் நம்ம இப்படி மாற்றி பேசும்போது நம்ம செஞ்ச புண்ணியெல்லாம் நம்மளை விட்டு போயிடும். அதனால வந்து அப்படிலாம் மாற்றி பேசக்கூடாது. ராமனுடைய பணிவிடை வந்து அவருக்கு தேவைப்படுது, அதனால தான் வந்து அவர் ராமனை கூப்பிடுறாரு. மோரோவர் ராமனுக்கு வந்து நிறைய பயிற்சி தேவையில்ல, அதாவது அவங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்தாதானே உலக நடப்பெல்லாம் தெரியும். அவர் என்னதான் அரக்கனை அழிக்க பிறந்தாலும் அதை டெக்னிக்கலாக நம்ம வந்து யூஸ் பண்ணி பார்த்தா தானே அவங்களோட ஸ்கில் செட்லாம் செட் ஆகுதா இல்லையான்னு தெரியும். அது மாதிரி ஏதோ டீச் பண்ணதான் அவர் வந்து கூப்பிடுறாரு. அவரால் வந்து செய்ய முடியாத விஷயங்கள்லாம் எதுவும் இல்லை. ஆனா இந்த சுச்சுவேஷனுக்கு ராமருக்கு நிறைய பயிற்சிகள் தேவை. அதை கொடுக்கறதுக்காக விஸ்வாமித்திரர் வந்து ராமனை கூப்பிடுறாரு, அதை முதல்ல புரிஞ்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு தசரத ராஜா இருக்கார்ல அவருக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு. ஸோ அப்ப என்ன ஆறாரு தசரத சக்கரவர்த்தி, ஓ அப்படியா அப்படின்னு புரிஞ்சுக்கிறாரு. அப்ப புரிஞ்சதுக்கு அப்புறம் அவர்கிட்ட இருந்து எந்த வேர்டிங்கும் கிடையாது. ஓகே என்னை மன்னிச்சிருங்க, நான் வந்து ராமனை அனுப்புறேன் அப்படின்னு சொல்லி அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. அப்புறம் என்ன பண்றாங்க, ராமனையும் ராமன் கூடயே இருக்கிற லக்ஷ்மணனையும் வர வைக்கிறாங்க அந்த அவைக்கு. ஏன்னா அவங்கெல்லாம் இப்போ இங்க இருக்க மாட்டாங்கல்ல, ஸோ அவங்கள வர சொல்லும்போது வராங்க அவங்க ரெண்டு பேரும். வந்ததுக்கு அப்புறம் சபையில எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் வந்ததும் என்ன பண்றாங்க, ராமனும் லக்ஷ்மணனும் வந்ததும் அவங்க பின்னாடியே அவங்க அம்மாக்களும் வராங்க. யாரு, மூணு பேர் அம்மாங்க இருக்காங்கல்ல, அவங்களும் வராங்க. மூணு அம்மாக்களும் வராங்க. வந்துட்டு அவங்க அவங்களோட இருக்கையில அம்மாக்கள் மட்டும் அமர்றாங்க. வந்த உடனே முனிவர்கள் எல்லாம் வணங்கிட்டு அவங்களெல்லாம் வந்து நமஸ்காரம் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தந்தைக்கு வந்து வணக்கம் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் தாய்மார்களுக்கும் வணக்கம் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, வந்திருக்காருல்ல விஸ்வாமித்திர மகரிஷி, அவங்களுக்கும் அங்க இருக்கிற குருமார்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம் சொல்றாங்க. எல்லாரையும் போயிட்டு காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அதெல்லாம் நம்ம இப்ப பார்க்க முடியுமா இப்ப இருக்கிற ட்ரெண்டுல? ஆனா அவங்க எல்லாம் அப்படிதான் பண்ணாங்க. யாரை புதுசா பார்த்தாலும் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி அவங்களோட ஆசைகளை வாங்கிக்கிட்டாங்க. ஸோ அப்படி விஸ்வாமித்திரர் வந்து இந்த மாதிரி அழைச்சிட்டு போ போறாரு, நீ வந்து அவங்க கூட போகணும் அப்படின்னு சொல்றத அப்பா சொல்றாரு. யாரு, தசரத சக்கரவர்த்தி ராமன்ட்ட சொல்றாரு. ராமன் வந்து எதுவுமே பேசல, ஓகே நான் போறேன் அப்படின்ற மாதிரி அக்செப்ட் பண்ணிட்டாரு. ஏன்னா அவருக்கு வந்து அவங்க அப்பா என்ன சொல்றாரோ அதை வந்து ப்ரையாரிட்டி கொடுத்து பண்ணணும், சரியா? அவரு தான் வந்து எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி செய்யணும் அப்படிங்கிறது வந்து நல்லா மைண்ட்ல ரெஜிஸ்டர் ஆயிருந்தது. அவங்க சொன்னதை ஒத்துக்கிட்டாங்க. அவங்களும் வந்து எல்லாரோட ஆசீர்வாதங்களையும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் ராமன் மட்டும் தனியா போக மாட்டார் இல்லை எங்க போனாலும், அதனால லக்ஷ்மணனும் அவர் கூட சேர்ந்து ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்க. எங்க விஸ்வாமித்திர மகரிஷி கூட இவங்க ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. அந்த அப்புறம் அயோத்தியாவுக்கு விஸ்வாமித்திரர் வந்திருக்காருல்ல, அது வந்து எல்லா ஊர் பூரா பரவ ஆரம்பிச்சிருச்சு. அப்ப மக்கள்லாம் பார்த்துட்டு ஓ விஸ்வாமித்திர மகரிஷி வந்திருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியானாங்க. அப்புறம் ஹாப்பி ஆனதுக்கு அப்புறம் அவரை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
ஆனா அவர் வந்திருக்க விஷயம் என்ன, ராமனை இங்க இருந்து கூட்டு போறதுக்காக வந்திருக்காரு. அதை கேட்ட உடனே அவங்களுக்கு என்னாச்சு, செம காண்டாச்சு. என்ன பண்ணாங்க, எதுக்கு ராமனை கூட்டு போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவமாயிட்டாங்க. கோவமானதுக்கு அப்புறம் அங்க இருக்கிற பெரியவங்க எல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி ராமனுக்கு பயிற்சி கொடுக்கதா கூட்டு போறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு அப்புறம் மக்கள்லாம் நல்ல விஷயத்துக்காக தான் கூட்டு போறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஓரளவுக்கு மன திருப்தி அடைஞ்சிட்டாங்க. சோ இது அடுத்தடுத்து அடுத்து எப்படி மழை பெஞ்சதுக்கு அப்புறம் வெயில் அடிக்குது, வெயில் அடிச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் வானவில் வருது, அது மாதிரி இது தொடர்ந்து மூணு விஷயமும் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்துட்டே இருக்கு. ஃபர்ஸ்ட் சந்தோஷப்படுறாங்க, அதுக்கடுத்து கோவப்படுறாங்க, அடுத்து சமாதானமாகறாங்க. ஸோ இது அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கு. இந்த மாதிரி மூணு சுச்சுவேஷனும் அப்படியே மாறி மாறி வந்துட்டே இருக்கு. இது வந்து இவர் எல்லாத்தையும் கரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்றாங்க. இது வந்து எப்படின்னா, ஒரு நெல் நம்ம செடி பிளான் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து என்ன பண்ணும், நெல் போட்ட இடத்துலயே வளர்ந்தா நெல் வந்து சரியா விளையாது. என்ன பண்ணுவாங்க, அது கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் அதை பிடுங்கி வேற ஒரு இடத்துல நட்டு வைப்பாங்க. அதை நட்டு வச்சாதான் அதோட விளைச்சல் நல்லாகும், அதுல இருந்து ஈல்டிங் எடுக்க முடியும். அதே மாதிரிதான் இவங்க என்ன சொல்றாங்க, ராமன் வந்து இங்கதான் பிறந்திருந்தாலும் இங்கதான் வாழ போறாருன்றாலும் இவரை வந்து வேற இடத்துக்கு பயிற்சி கத்துக்க அனுப்பினாதான், படிக்கிறதுக்கு அனுப்பினாதான், உலக நடப்ப தெரிஞ்சுக்கிறதுக்கு அனுப்பினாதான் அவருக்கு உலக அனுபவங்கள் கிடைக்கும், சரியா அவர் எல்லாத்தையும் கத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லி எக்ஸாம்பிளா சொல்றாங்க. அப்புறம் இன்னொன்னு சொல்றாங்க என்னன்னா, இந்த கோழி குஞ்செல்லாம் நம்ம பார்ப்போம்ல, அது வந்து கொஞ்சம் நல்லா வளர்ற வரைக்கும் அம்மா கூட இருக்கும். ஆனா வளர்ந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணும், அவங்க அம்மாவே அதை அடிச்சு வரட்டும். என்னடா அதுன்னு பார்த்தா அது ஆக்சுவலி அது குடு உலகத்தை அது சொல்லி கொடுக்குதான். என்னன்னா, ஆஹ் இதுக்கு மேல நீயாதான் சர்வைவ் பண்ணிக்கணும், நீ வந்து என் கூட இருக்காத போ அப்படின்னு சொல்லி விரட்டுமா. அப்படி விரட்டும் போது என்ன ஆகும்னா, அந்த கோழி குஞ்சு தானா போய் எப்படி நம்ம வாழணும் அப்படின்னு கத்துக்குமா. அதாவது அது அது வாழ்றது எப்படின்னு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இந்த கோழி வந்து தன்னோட குஞ்சுகளை விரட்டி அடிக்குமா. ஸோ அது மாதிரி இது அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் புரிய வைக்கிறாங்க. அப்புறம் சரின்னு எல்லாரும் புரிஞ்சுக்கிறாங்களா. அதுக்கப்புறம் எல்லாம் கிளம்பி அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போயிடுறாங்க. அப்புறம் ராமனும் லக்ஷ்மணும் என்ன பண்றாங்க, விஸ்வாமித்திர மகரிஷியோட கிளம்பி அவரோட ஆசிரமத்துக்கு போறாங்க. ஸோ அப்ப போகும்போது என்ன ஆகுதுன்னா, அங்க வந்து அவர் கத்துக்கிற நிறைய விஷயங்கள் வந்து மகரிஷி ஆல்ரெடி பிளான்டு. இதெல்லாமே ramar வந்து கூப்பிட்டது, அவர் வந்து கூப்பிட்டு போய் இந்த மாதிரி நான் யாகம் நடத்துறேன், இங்க வந்து அரக்கர்கள் வராங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் நடக்கிறதெல்லாம் ஆல்ரெடி பிளான்டு. ஸோ அது வந்து செய்யற ஒரு பீப்புள்ஸ் தான் இவங்க, சரியா? கடவுள் ஆல்ரெடி டிசைட் பண்ணி வச்சிட்டாரு இப்படிதான் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காரியத்துக்காக அவங்கள யூஸ் பண்றதுக்காக அந்த மனுஷங்களை செலக்ட் பண்ணியிருக்காங்க.
ஸோ அப்படி அவங்கள அந்த விஷயத்த செய்யணும் அப்படிங்கிறதுக்காக அழைச்சிட்டு வராங்க. அப்போது மகரிஷி வந்து கூப்பிட்டு வந்ததுக்கு அப்புறம் ராமனும் லக்ஷ்மணும் ஆட்டோமேட்டிக்காக அவங்களோட ஸ்டூடெண்ட் ஆயிடுறாங்க இல்லையா? அவர் வந்து டீச்சர், யாரு? விஸ்வாமித்திர மகரிஷி டீச்சர் ஆயிடுறாரு, இவங்க வந்து ஸ்டூடெண்ட்ஸ் ஆயிடுறாங்க. அப்போ வந்த உடனே அந்த ஒரு நைட்டு வந்து அங்கே வந்து அவரோட ஆசிரமம் எங்கே இருக்குன்னா சரயு நதிக்கரைன்னு ஒரு இடம் இருக்கு. அந்த பீரியட்ல இருந்த ஒரு நதி, அதாவது அந்த ரிவர்ல வந்து ஓரமா அவரோட ஆசிரமம் இருக்கு. அப்போ அவங்களுக்கு வந்து வந்த நைட்லயே அங்கே தங்கிட்டு அவங்களுக்கு என்ன சொல்லி கொடுக்குறாருன்னா பலம் அதிபலம் அப்படின்னு ஒரு ரெண்டு மந்திரங்களை சொல்லி கொடுக்குறாரு. இப்பெல்லாம் நமக்கு எப்படி கிளாஸ் எடுக்கிறாங்க அது மாதிரி அவங்களுக்கு அப்ப கிளாஸ் எடுத்து அவருக்கு வந்து ரெண்டு மந்திரங்கள் வந்து சொல்லி கொடுக்குறாங்க. என்னன்னா பலம் அதிபலம். என்னது? பலம் அதிபலம். சோ அந்த மந்திரங்களை இவங்க ரெண்டு பேரும் கத்துக்கிறாங்க. அந்த மந்திரம் எதுக்குன்னா காரணத்தோட தான் கத்து கொடுக்குறாரு. அதுக்கா அது என்னன்னா அது வந்து ஆபாசம், பசி, தாகம் இதெல்லாம் வந்து வராது. அதாவது கெட்ட கெட்ட எண்ணங்கள் வராது, பசிக்காது, தண்ணி தாக்கம் எடுக்காது. அதாவது எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் அவங்க வந்து அதை சமாளிக்க முடியும். அதுக்கு வந்து அந்த மந்திரம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அந்த அந்த மந்திரத்தை டீச் பண்ணுறாரு. அவங்களும் நல்லபடியாக கற்றுக்குறாங்க. ஸோ இது வந்து இது வரைக்கும் அவங்க வந்து எப்படி இங்கே வந்தாங்க, என்னென்ன கற்றுக்கிட்டாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? அடுத்து அடுத்த கதையை பார்ப்போம், சரியா?